நம்மகிட்ட லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் முடிய கார்ல இருக்கு. நம்மகிட்ட 40,000 ரூபாயில இருந்து 90 ரூபாயில இருந்து 11 லட்ச ரூபா முடிய நம்ம கார் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹுண்டாயில i10 model பாத்தீங்கன்னா 2009, ரெண்டு ஓனர். ஸ்விஃப்ட் மாடல் பாத்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர். மகேந்திரால XUV 500 model பாத்தீங்கன்னா 2013, மூணு ஓனர். ஆல்டோ 800 மாடல் பாத்தீங்கன்னா 2014, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஈகோ மாடல் பாத்தீங்கன்னா 2019, சிங்கிள் ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டி. ஸ்கோடா ஃபேபியா மாடல் பாத்தீங்கன்னா 2011, ரெண்டு ஓனர். ஜென் எஸ்டிலோ மாடல் பாத்தீங்கன்னா 2011, ரெண்டு ஓனர். ஹுண்டாயில i20 model பாத்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனர். ஹுண்டாயில i10 model பாத்தீங்கன்னா 2010, ரெண்டு ஓனர். ரெனால்ட்ல கிட்டு மாடல் பாத்தீங்கன்னா 2020, ரெண்டு ஓனர். வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா GK கார்ஸ்ல இருக்கோம். GK cars எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல மங்களம் போற ரோட்ல பாரப்பாளையத்துல இருக்குது. நம்ம கன்சல் பாத்தீங்கன்னா அப்படியே மெயின் ரோட்லயே இருக்கும். எக்ஸாக்டா லொகேஷன் பாத்தீங்கன்னா அப்படியே MPS theatre அப்படியே ஆப்போசிட்லயே நம்ம கன்சல் இருக்கும். நம்ம கன்சல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 வருஷமா ரன் ஆயிட்டு இருக்குது. நம்ம கிட்ட லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் முடிய கார்ல இருக்கு. நம்ம கிட்ட 40,000 ரூபாயில இருந்து 90 ரூபாயில இருந்து 11 லட்ச ரூபா முடிய நம்ம கார் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மே மாசம் அப்டேட்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 கார் நியூ கார் வீடியோ எடுத்திருப்பேன். அது போக ஒரு 18 கார் பக்கம் ஷார்ட் வீடியோவும் எடுத்திருக்கேன். ஷார்ட்டும் பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு டீட்டெயில், மாடல், பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். லோன் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்குமே போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். சிபில் கரெக்டா இருந்தா போதும், 85 காசுல இருந்து போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா பேங்க்ல போட முடியாதவங்களுக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் புரியும். Thank you. நம்ம இன்னைக்கு GK கார்ஸ்ல பார்க்க போறது ரெனால்ட்ல கிட்டு மாடல் பாத்தீங்கன்னா 2020, ரெண்டு ஓனர், வெறும் 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஷோரூம் ரெக்கார்டோட இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டு, 1000 cc. கலரே பாத்தீங்கன்னா அட்ராக்ஷனா இருக்கு பாருங்க. அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, எந்த டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேல இருக்கு. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு நார்மல் விண்டோ வந்துடும். சீட் கவர் எல்லாம் பாருங்க, ஷோரூமோட சீட் கவரே தான் இன்னும் இருக்குது. ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். கிட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கோட் பண்றோம். ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டா இருந்தா போதும், வெறும் 30,000 ரூபா பே பண்ணுங்க, மீதி லோனாவே போட்டுடலாம்.
நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறதுல ஹுண்டாயில i10 model பாத்தீங்கன்னா 2010, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, பெட்ரோல் வேரியன்ட், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்த்தலாம். ரெண்டு பவர் விண்டோ, ரெண்டு நார்மல் விண்டோ வந்து டச் ஸ்கிரீன் வந்துரும். ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். i10ஓட பிரைஸ் பார்த்து எந்த டென்ட் ஸ்கிராட்ச் எதுவுமே இருக்காது. i10ஓட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கோட் பண்றோம். ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ்ல போட்டு கொடுத்துடலாம். ஒரு ஒன்னே முக்கால் முடி, 1.5 டு 1.75 முடி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறது ஹுண்டாயில i20 model பார்த்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, டீசல் வேரியன்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 90%க்கு மேல இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. மேக்னா டைப்பு. காரோட இன்டீரியர் பார்த்தலாம். நாலுமே பவர் விண்டோ வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும், ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். பேக் சீட்டும் பாருங்க, பளிச்சுன்னு இருக்கு. i20ஓட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா 3,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டா இருந்தா போதும். எங்க இருந்தாலுமே 3 லட்ச ரூபா முடியும் பேங்க் லோன் போட்டுக்கலாம். சிபில் மட்டும் கரெக்டா இருந்தா போதும், 3 லட்ச ரூபா பேங்க் லோன் போட்டுக்கலாம். இனிஷியல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 45,000 ரூபா கட்டுங்க, i20 எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற ஜென் எஸ்டிலோ மாடல் பார்த்தீங்கன்னா 2011, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 90%க்கு மேல இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது ஜிகே கார்ஸ் பொறுத்தளவுக்கு. காரோட இன்டீரியர் பார்த்தலாம். நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். ஜென் எஸ்டிலோ பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கோட் பண்றோம். ஆனால் ஃபைனலாக 1,90,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா 1 லட்ச ரூபா முடிய வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா மாடல் பார்த்தீங்கன்னா 2011, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட். மெயினாக பார்த்தீங்கன்னா இது லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்கு.
நாலுமே பவர் விண்டோ வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும், ஏர் பேக் வந்துரும். சீட் கவர்லாம் பாருங்க, லெதர் சீட் போட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. ஏசி சில்னஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஸ்கோடா ஃபேபியோட ரேட் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கோட் பண்றோம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா 1.25 முடிய லோக்கல் ஃபைனான்ஸ்ல வாங்கிக்கலாம். ஜிகே கார்ஸ்ல நெக்ஸ்ட் பார்க்க போற கார் பார்த்தீங்கன்னா ஈகோ. மாடல் பார்த்தீங்கன்னா 2019, சிங்கிள் ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டி, இன்சூரன்ஸ் கிடையாது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பம்பர் வந்துடும், கேரியர் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேல இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கு. எந்த ஸ்கிராச்சஸ், டென்ட் எதுவுமே இருக்காது. பவர் ஸ்டேரிங் வந்துடும். 5 சீட்ரு, ஏசி வர டைப்பு. ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்க, ஷோரூம் சீட் கவர் மாதிரியே இருக்கு. சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஈகோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,85,000 ரூபா கோட் பண்ற. சிபில் கரெக்டா இருந்தா போதும், 4,20,000 முடிய பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இன்சியல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 ரூபா கட்டுங்க போதும். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறது ஆல்டோ 800. மாடல் பார்த்தீங்கன்னா 2014, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா VXI. 80,000 kilometre தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் 80%க்கு மேல இருக்கு நாலு டயருமே. காரோட இன்டீரியர் பார்த்தலாம். ரெண்டு பவர் விண்டோ, ரெண்டு நார்மல் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கு. இன்டீரியர் பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ஆல்டோ 800ஓட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலா 2,65,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்த போது 2 லட்ச ரூபா முடிய பேங்க்ல லோன் வாங்கிக்கலாம். வெறும் 50,000 ரூபாய் இன்சியல் அமௌண்ட் கட்டுங்க போதும். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறது மகேந்திரால XUV 500. மாடல் பார்த்தீங்கன்னா 2013, மூணு ஓனர், இன்சூரன்ஸ் இல்லை, டீசல் வேரியன்ட்டு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 88, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்கு.
நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, நாலு ஏர் பேக் வந்துடும். XUV 500ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஆனால் ஃபைனலாக 5,75,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா 5 லட்ச ரூபா முடியும் பேங்க் லோன் ஆயிரும். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போகிறது ஸ்விஃப்ட். மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட்டு, 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா VDI, fancy number, white colour நின்றுட்டு இருக்குது ஜிகே கார்ஸ்ல. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 60%க்கு மேலே இருக்கு. நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். ஸ்விஃப்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஆனால் ஃபைனலாக 4,25,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், 4 லட்ச ரூபா முடியும் பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இனிஷியல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25,000 ரூபா கட்டுங்க போதும். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறதுல ஹுண்டாயில i10. Model பார்த்தீங்கன்னா 2009, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, பெட்ரோல் வேரியன்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலே இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்க்ராச்சஸ், டென்ட் எதுவுமே இருக்காது. மேக்னா டைப்பு. காரோட இன்டீரியர் பார்த்தோம்னா நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். ஐ10ஓட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,05,000 ரூபா கோட் பண்றாங்க. ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா 1 லட்ச ரூபா முடிய வாங்கிக்கலாம்.